நம்மகிட்ட உள்ள கப்பி ஃபிஷ்ஷெலாம் எப்படி குவாலிட்டி இருக்குது, நீங்கள் என்னென்ன ஃபுட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்ல போகிறேன். என்கிட்ட உள்ள கப்பி மட்டும் ஏன் இப்படி வயிறு தடிக்கு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதில் ஒரு சில டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதுபடி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஒரு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு நம்ம கப்பி ஃபிஷ்ஷுக்கெலாம் என்ன ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபார்ம் ஃபுட்டு தான் இப்போதைக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ரெண்டாவதாக நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேன்சி கப்பி ஃபுட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஃபேன்சி கப்பி ஃபுட்டும் பேரண்ட்டுக்கும் கொடுக்கலாம், நீங்கள் ஃப்ரைஸ்க்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி மூணாவதாக நம்ம மெயினாக பண்ணக்கூடிய என்னென்னா, மீன்களுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு இடம் அமைச்சு கொடுக்கணும். அது நல்லா ஃப்ரீடமாக நீந்ததுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸு தான் நம்ம ப்ரீடிங் பண்ணதும் சரி வளர்க்கறதும் சரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் அது எல்லாமே க்ரோத் ஆகிட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னா, நான் வெயில் படுற இடத்துலையுமே நிழல் உழுற இடத்துலையும் தான் என்னோடய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணியிருக்கேன். அதனால என்ன எனக்கு ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த ஃபிஷ் பேட்டரியாக நம்ம டேங்கில் நிறையா உற்பத்தி ஆகும். ஸோ அதனால தான் நம்மளோட கப்பிலோட க்ரோத்து இன்னும் நல்லாவே அதிகரிக்கி, அதுவும் இல்லாமல் அதோட கலரேஷனும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அல்பினோ பிங்கில் உள்ள ஃபீமேலு மேலு எல்லாமே இதில் கிடக்கு. ஸோ இது எல்லாமே பேரண்ட் சைஸ். இதுவும் உங்களுக்கு வேணும்னாலே நம்ம கொடுக்கலாம். இது கொஞ்சம் இப்போ நிறையாவே அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் சேல்ஸுக்கும் நம்ம இது கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, நம்ம ப்ரீடிங் செட்டப் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பெரிய அளவுலலாம் இப்போ நான் ப்ரீடிங் செட் பண்ணல. ஏதாவது நம்மள்ட்ட ஒரு 2 ஃபீமேல் 4 ஃபீமேல் நல்லா லோட் ஆயிடுச்சுன்னா 4 ஃபீமேலையுமே நான் தனித்தனியாக தான் போடுவேன். ஸோ ஒரு சின்ன டப் எடுத்து அதில் வந்து ஃபாக்ஸேல் வந்து ப்ரீடிங் டைமில் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறது. அதுவும் எதுக்காக அப்படின்னா, குட்டிகளை சாப்பிட்றக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லாம் நான் ஃபாக்ஸேலே போட மாட்டேன். ஃபாக்ஸேல் என்ன பண்ணுன்னா, மீன்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை அந்த இது எடுத்துரும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, நம்ம வாட்டரில் எந்தளவு ஆக்சிஜன் இருக்குதோ அதோட ஃபாக்ஸேல் வளர்ச்சி ரொம்ப க்ரோத் ஆயிரும். ரொம்ப ஓவர் ஆகிட்டு அப்படின்னா நம்ம மீன்களுக்கு கூட போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால் நான் வந்து ஃபாக்ஸைல் அதிகமாக எந்த டேங்க்லேயுமே ஆட் பண்ண மாட்டேன். ஸோ நான் ப்ரீடிங் டைமில் மட்டும்தான் நான் ஃபாக்ஸைல் ஆட் பண்ணுவேன். மற்றபடி நான் அதை எடுக்கவே மாட்டேன். நம்ம டேங்க் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். ஸோ மீன் மட்டும்தான் அதில் நீந்துற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் மறுபடியும் நம்மள்ட்ட இப்போதைக்கு சேல்ஸுக்கு உள்ள கப்பீஸு என்னெல்லாம் இருக்குது அதுவும் சொல்லிடுறேன். நம்மள்ட்ட வந்து பிளாக் டம்போயர் கப்பி சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது, எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளோட குரூப்பில் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் எப்போவுமே நம்மளோட சேல்ஸ் போஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இப்போது நிறைய பேர்த்துக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, அதுக்கும் பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதனால் அப்படின்னா, கொஞ்சம் நான் இப்போ ஃபுல்லாகவே என்னோடய வீடை கட்டுற அந்த மைண்டில் போய்ட்டுருக்கிறதுனால என்னால் சரியாக எதுலேயுமே சரியாக கவனம் செலுத்த முடியல. என் வேலை, என் வீடு, எப்படியாவது இந்த வீடை மட்டும் கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னையால நான் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரீ ஆயிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பழைய மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிடுவேன்.
இப்போ குட்டி போட்டிருக்குங்க.
இப்போ நான் அடுத்து நான் ஃபார்மு ரெடி பண்ணதில் தான் கொஞ்சம் கவனம் செலுத்திகிட்ருக்கேன். அதுக்கும் எனக்கு தேவையான ஒரு பணபலம் அப்படி எதுவும் இல்லை.
போதும்.
ஏன்னா இதில் கிடக்கிற மீனெல்லாம் சேல்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்ருக்கேன். ஸோ அதை தான் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டுருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் தரமான செய்கையெல்லாம் நம்ம கிட்ட இருக்குது, கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்மகிட்ட உள்ள குவாலிட்டி நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் விரும்பி விரும்பி வாரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இந்த குவாலிட்டி தான் எப்போவுமே என்கிட்ட இருக்கும். நம்ம மீன் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம். அந்த அளவு நல்ல பக்கா குவாலிட்டியாக தான் நான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் டைம் கொடுங்க. எல்லாருமே எனக்கு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணிடுங்க. மெசேஜ் அனுப்புறதை விட நீங்கள் கால் பண்ணிடுங்க. மோஸ்ட்லி நான் 6 மணிக்கு வேலை என்கிட்ட என் செல்லில் மிஸ்டு கால் கிடந்தாலே நான் பார்த்து ரிட்டன் கூப்பிட்ருவேன். சரிங்களா? சரி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதோட சூப்பர் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன அப்லோட் பண்ணதுக்கு எடிட் பண்ணதுக்கு தான் கொஞ்சம் டைம் இல்லை. இப்படி வாய்ஸ் பேசி கூட நம்ம கொடுத்துடலாம். ஆனால் நம்மள்ட்ட அந்தளவு செல்லும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், தரமான வீடியோலாம்.
செல்லு மட்டும் எடுத்துட்டு.